வணக்கம், good morning, happy morning, wonderful morning. வாழ்க்கையில் நான் நிறைய பேரை பார்க்குறவங்க, எஸ்பெஷலி பிஸ்னஸில் தோற்று போகிறவங்க, அவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, எப்போதும் அழுவாங்க, எப்போதும் நான் தோற்று போகிறேன் அப்படிங்கிறதையும் அழுவாங்க. இதில் ட்ரேடிங் பண்ணுறவங்களும் நிறைய பேர் என்கிட்ட வருது, நிறைய லாஸஸ் எனக்கு ஆயிடுச்சுன்னு. நீங்கள் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கிறது ரொம்ப கம்மி நேரம். ஆனால் எப்போதும் நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாலும் ஒரு போர்ஷன் உங்களுக்குள்ள ஒரு சோகத்தில் இருக்கும். அப்போது வாழ்க்கையில் தோத்தவங்க எப்படி ஜெயிக்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நானும் நிறைய தோற்றுருக்கேன் வாழ்க்கையில். நான் தோற்றது ஏன் நிறைய வாட்டி எண்ணலாம், எண்ணவே முடியாது, பத்து விரல் போகாது. வாழ்க்கையில் ஜெயித்தது ரொம்ப கம்மி, விரல் விட்டு எண்ணிடலாம். அப்போது எப்படி உங்களால் என்ன கற்றுக்கிட்டீங்க, உங்களால் எப்படி இதை பண்ண முடியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஓல்டு ஜாப்பனீஸ் சேயிங் உண்டு, எங்கள் அப்பா என்கிட்ட சொல்லுவார். அது என்ன சொல்கிறதுனா, வாழ்க்கையில் நீங்கள் தோற்று போயிட்டீங்கன்னு நினச்சிட்டிங்கன்னு வைங்க, நான் தோற்றுட்டேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, வாழ்க்கையில் தோற்காமல் யாருமே ஜெயித்தது கிடையாது. இந்த மரம் செடியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இலை உதிரி பார்த்துருப்பீங்க. ஒரு சீசனுக்கு சீசன் மாறிட்டே இருக்கும். ஒரு சீசனுக்கு அப்புறம் அந்த இலையெல்லாம் உதிரிடும். அதுக்கப்புறம் ஸ்ப்ரிங்கு மழைன்னு வந்தப்புறம் திரும்பி அது நல்லா வளரும், ஃப்ரெஷ்ஷாக வளரும். இந்தியாவில் மெட்ராஸில் இவ்வளோ கிளியராக தெரியாட்டாலும் சில சீசனில் உங்களுக்கு சில மரங்களில் நீங்கள் உன்னிப்பாக கவனிச்சா அதை பார்க்க முடியும். அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த வெளிநாட்டில் இருக்கிற மரம்னா இந்த பனி, ஸ்னோ இது மாதிரி ஏரியாவில் இருக்கிற மரத்தெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளியராக டிஸ்ட்ரிக்ட் தெரியும். எவ்ரி வருஷம் இது மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். அப்போது சிலதை இழந்தால் தான் சிலதை வாழ்க்கையில் பெற முடியும். இதுதான் நேச்சர் உங்களுக்கு சொல்லி கொடுக்கறது. இது வந்து நம்ம சிலதை இழக்கணும். அந்த இலைகளை இழந்து அது அந்த பீரியடாக இருந்தால் தான் திரும்பி அது ஜெயிக்கணும். அதே மாதிரி கம்பளி பூச்சிங்கிறது கக்குன்னு போய் ரொம்ப கஷ்டமான ப்ராசஸில் தான் அது திரும்பி பட்டர்ஃப்ளைங்கிற பேரில் திரும்பி வருது. அதை நம்ம கம்பளி பூச்சியை யாரும் பார்க்க மாட்டோம். ஆனால் அது பட்டர்ஃப்ளையாக மாறினப்புறம் அதை பிடிச்சி வச்சு அதுக்கு தனித்தனி பேர் சொல்லி அதை ஸ்டோர் பண்ணி செத்தப்புறம் கூட அதை பல ஜூவில் பல மியூசியமில் வச்சு அதை அழகு பார்க்குறது உண்டு. அப்போ அதுவும் சில இழந்ததை வச்சு தான் திரும்பி வருது. அதனால் வாழ்க்கையில் தோற்று போகாத மனிதனே கிடையாது. யார் பின்ன ஜெயிக்கிறாங்கன்னா தோற்று அந்த தோல்வியிலேருந்து பாடங்கள் கற்றுக்கிட்டு திரும்பி அந்த தப்பை பண்ணாமல் இருக்கிறவன் தான் வாழ்க்கையில் ஜெயிக்கிறான். ஒருத்தர் தப்பே பண்ண மாட்டார், இன்னொருத்தரை போட்டு பேர அரைஞ்சு ஜெயிச்சிருவாருன்னு நினைக்காதீங்க. வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய மேட்சாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேர் ஈக்குவல் பிளேயர்ஸாக இருந்தாலும் சரி, ஒருத்தன் ஜெயிக்கிறான்னா அவன் இன்னொருத்தன்ட்டனோட தப்புகளை கற்றுக்கிட்டு அந்த தப்புகளை கம்மியாக பண்ணுறான். He makes lesser mistakes than the other person. But எப்படி நீங்கள் கம்மியான தப்புகளை பண்ணுவீங்கன்னா, நீங்கள் பண்ணுற தப்புகள் என்னன்னு தெரிஞ்சு நீங்கள் அதிலேருந்து கரெக்ட் பண்ணிக்கிறது தான் உங்களுக்கு புத்திசாலித்தனம். இப்போ இந்த சூதாடுறது, ஸ்டாக் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணுறவன் தான் என்ன பண்ணுவான்னா, விட்டதை பிடிக்கிறேன்னு அதே இடத்துல போயிட்டே இருப்பான். நம்ம பண்ணது தப்பு அப்படின்னு நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும். தோத்துட்டோம், நம்ம பண்ணது தப்பு, நம்ம இப்போ இந்த வழி வேலைக்கால, நம்ம இன்னொரு வழிக்கு தேடி போகணும் அப்படின்னு நினைக்கிறது தான் கரெக்டான மெத்தடு. ரீசெண்டாக ஒரு கார்டு பார்த்தேன். லாஸ் வேகாஸில் போய் சூதாட்டம் ஆடுறதுல நூறு பேரில் பதிமூணு பேர் காசு பண்ணுவான். ஆனால் நீங்கள் டே ட்ரேடிங் பண்ணிங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட்டில் நூறு பேரில் ஒருத்தன் தான் ஜெயிப்பான். ஒன்ஸ் நீங்கள் தோத்தப்புறம் விட்டதை பிடிக்கிறேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்னும் தோற்றுட்டு தான் போவீங்க. அதை விட்டுட்டு இந்த மரஞ்செடி சீசன் மாதிரி நம்ம ஏதோ டே ட்ரேடிங் பண்ணிட்டோம், நம்ம தப்பு பண்ணிட்டோம், இதை எப்படி கரெக்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத பார்த்து பெரிய பெரிய ஆள்லாம் எப்படி காசு பண்ணியிருக்கான்னு பார்த்து அதுலேருந்து நீங்கள் கற்றுக்கிட்டு மெதுவாக நீங்கள் காசு பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா லைஃப் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். மங்கர் ஒரு இடத்துல சொல்லுவார், கீப் it simple ஸ்டூப்பிட்னு. இது வந்து பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப ஈஸி ஸ்டாக் மார்க்கெட்டில். ஏன்னா எல்லோரும் நஷ்டப்பட்டு அது ஒரு பெரிய விஷயமாக சொல்கிறதுனால உங்களுக்கு சொல்கிறேன். கரெக்டாக வந்து ஒன்றும் பெரிய ஸ்கில்லு கில்லு தேவையெல்லாம் கிடையாது. பத்து ரூபா சரக்கை அஞ்சு ரூபாய்க்கு கிடைக்கிறச்ச மார்க்கெட்டில் வாங்கி வச்சுக்கிறது தான். அந்த சரக்கு பத்து ரூபாய் நம்மளுக்கு தெரியும். அந்த சரக்கை அஞ்சு ரூபாய்க்கு எவனோ தூக்கி போடுறான். அந்த சரக்கு அஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு அதை எடுத்து நம்ம பத்திரமா உள்ளே வச்சுக்கிட்டு அது பதினஞ்சு ரூபா போகிறச்ச கொடுக்கறது தான் ஸ்டாக் மார்க்கெட்டு. ஆனால் நீங்கள் என்ன தப்பு பண்ணுறோன்னா, இதை கார்த்தால வாங்கினா சாயங்காலத்துக்குள்ளே விற்றுடணும் அப்படின்னு நினைக்கிறது தான் ப்ராப்ளம். கார்த்தால நீங்கள் அஞ்சு ரூபாய்க்கு வாங்கி சாயங்காலம் அது பத்து ரூபாய்க்கு போகாது. நீங்கள் பத்து அஞ்சு ரூபாய்க்கு வாங்கினது பத்து ரூபா போகிறதுக்கு பல வருஷங்கள் ஆகலாம். உங்களுக்கு அது வேல்யூன்னு தெரிஞ்சதுனால எல்லாருக்கும் அது வேல்யூன்னு தெரியணும்னு அவசியம் கிடையாது. அதனால் நான் இன்றைக்கி பத்து ரூபா சரக்கு அஞ்சு ரூபாய்க்கு வாங்கினேன், அது திரும்பி நாளைக்கு மூணு ரூபாய்க்கு போயிடுச்சுன்னு நீங்கள் அழுது யூஸு கிடையாது. பத்து ரூபா வேல்யூன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ நீங்கள் பொறுமையாக இருந்து மூணு ரூபாய்க்கு இன்னும் கொஞ்சம் வாங்கிறதுக்கு உங்கள்கிட்ட பொறுமை இருக்கணும்.
பொறுமையாக இருக்கணும். அப்படின்னா அந்த ஆறு ரூபா போடணுன்னா, அப்பா நான் அஞ்சில் பாதி வாங்கினேன், மூணில் பாதி வாங்கினேன், ஆவரேஜ் நாலு, ஆறு வந்துடுச்சு, நான் தப்பிச்சிட்டேன்னு போகிறது கூட ஜெயிக்கிறது கிடையாது. நம்மளுக்கு வேல்யூ பத்து ரூபான்னு தெரியும். பத்து ரூபாய்க்கு மேலே ரெண்டு ரூபா போச்சா நான் கொடுத்தேன். இதுதான் கரெக்டாக நீங்கள் ஒரு பாடத்தை கற்றுக்கிறது. That is, ஒரு தோல்வியிலேருந்து நம்ம பாடத்தை கற்றுக்கிட்டு நம்ம எப்படி முன்னேறலாம்னு பார்க்குறது. அதே சமயத்தில் விட்டதை பிடிக்கிறேன், இன்றைக்கி விட்டேன் நாளைக்கு பிடிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா போனது மட்டும் போகாது, கையில் இருக்கிறதும் போயிடும். தோல்விங்கிறது வாழ்க்கையில் ஒரு பாடம். அந்த பாடத்துலேருந்து நம்ம என்ன கற்றுக்கணுங்கிறத பார்க்கணும். மற்றவனை பார்த்து பொறாமப்படக்கூடாது. அவன் எப்படி அதை கரெக்டாக பண்ணுறான்னு பார்த்து அதை எப்படி நீங்கள் காப்பி அடிக்க முடியும்னு தேடணும். இதை பேர் க்ளோனிங்னு சொல்லுவாங்க சயின்டிஸ்ட்டை. இந்த க்ளோனிங் பண்ணிங்கன்னா ஒன்று இருக்குது, அதை அப்படியே ஈ அடித்தான் காப்பி. வாழ்க்கையில் எவன் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கான்னு பார்த்துட்டு அவனை அப்படியே க்ளோன் பண்ணிங்கன்னா நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகிட போகிறீங்க. நான் தனி வழியில் கண்டுபிடிச்சி என் வழி தனி வழினா தான் உங்களுக்கு ப்ராப்ளம். வாழ்க்கையில் நம்ம எல்லாரும் தோப்பான். தோத்தப்புறம் நம்ம எந்த வழி கரெக்டான வழி நம்மளுக்கு இருக்குது, நம்ம ஏரியா நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுற ஏரியாலேயே சக்ஸஸ்ஃபுல்லாக எவன் பண்ணுறான்னு பார்த்து அதை அப்படியே ஈ அடித்தான் காப்பி அடித்தேன்னா நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுவீங்க. தோல்வி எங்கே வருதுன்னா, நம்ம இந்த நேரத்துக்குள்ளே சக்ஸஸ்ஃபுல் ஆகிடணும், இவ்வளோ தான் டைம் எனக்கு, இந்த டைமுக்குள்ளே நான் வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிச்சயமாக ஜெயிக்க மாட்டீங்க. டைமை வீக்வேஷன்லன்னு எடுத்துட்டு நம்ம படித்து விஷயத்தை கற்றுக்கணுன்னா டெஃபினட்டாக ஜெயிப்பீங்க. வாழ்க்கையில் நம்ம படிக்கிறதுங்கிறது கற்றுக்கிறதுக்கு உங்களுக்கு மைண்டில் புரியுது, ஆர்கனைஸ்டாக புரியணுங்கிறதுக்கு தான் நீங்கள் என்ன படிச்சீங்களோ அது எழுதி பாருங்கன்னு சொல்கிறது. ஒன்ஸ் எழுதி பார்த்துட்டிங்கன்னா லைஃப்பில் பக்காவாக உங்களுக்கு தெரியும். நான் எழுதின புக்கு நான் விற்கணுங்கிறதுக்காக எழுதலை, எனக்கு கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டேன்னா அப்படிங்கிறதுக்காக நான் எழுதினது. இந்த புக்கு விற்றுது, நீங்கள் வாங்கினீங்க பார்த்தீங்கங்கிறது ஆல்டர்னேட் எனக்கு. பட் நான் என்ன தப்பு பண்ணுறேன் வாழ்க்கையிலன்னு எனக்கு தெரியறதுக்காக நான் எழுதின புஸ்தகம் அது. அப்போ அந்த புஸ்தகம் படி நான் பண்ணேன்னா டெஃபினட்டாக வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.